இன்னைக்கு சோளிங்கர் ரவி அண்ணாவுக்கு பிறந்த நாள். ஸோ முதல்ல அவருக்கு தலைவரோட ரசிகர்கள் சார்பாக இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ரவி அண்ணாவை தெரியாத தலைவரோட ரசிகர்களே இருக்க முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அண்ணா வந்து எல்லாருக்குமே பரிச்சயமான ஒரு நபர். ஏகப்பட்ட உதவிகள் தலைவரின் பெயரில் மக்களுக்கு வந்து இவங்க பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு இலவச வீடு கட்டி கொடுக்குறதா இருக்கட்டும், பஸ் ஸ்டாண்ட் கட்டுறதா இருக்கட்டும், அல்லது நலத்திட்ட உதவிகள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒளியேற்றி வச்சுருக்காங்க. தையல் கடை வச்சு கொடுத்துருக்காங்க, ஸ்கூட்டிலாம் இலவசமாக வழங்கியிருக்காங்க. எண்ணற்ற விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டே போகலாம். அந்தளவுக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு சமூக சேவகர் தான் அண்ணன் ரவி அவர்கள். தலைவருக்காக பிரம்மாண்டமான நிகழ்ச்சிகளெல்லாம் பெரிய பெரிய ஆட்களை கூப்பிட்டு ரவி அண்ணா வந்து நடத்தியிருக்காங்க. அதற்கு ஒரு சிறந்த உதாரணம் தான் மலரட்டும் மனிதநேயம் அப்படிங்கிற அந்த விழா. எனக்கு தெரிஞ்சு இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியை ஒரு ரசிகர் ஒரு நடிகருக்காக பண்ணியிருக்காரு அப்படின்னா அது நம்ம சோளிங்கர் ரவி அண்ணா தான் தலைவருக்காக பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்னதாகவும் அப்படி நடக்கலை, இதுக்கப்புறமும் இந்த மாதிரி ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சி நடக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை. ரவி அண்ணா என்றைக்குமே தலைவரோட தீவிர ரசிகராக தீவிர வெறியராக இருந்திருக்காங்க. இன்று வரையும் அப்படி தான் இருக்காங்க, என்றுமே அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா அண்ணன் அந்தளவுக்கு ஒரு நல்ல மனிதர். அவர் இன்று போல் என்றும் மகிழ்ச்சியாக ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம இந்த நேரத்தில் இறைவனையும் வேண்டிக்கிட்டு மீண்டும் ஒரு முறை சோளிங்கர் ரவி அண்ணாவுக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம்.